இன்றைக்கி காலையில் வெளிச்சம் வரதுக்கு முன்னாடியே எழுந்துட்டேன். கொஞ்சம் சீக்கிரமாகவே தூக்கம் கலைஞ்சதுனால சீக்கிரமாக எழுந்துட்டு சரி வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் திறந்து பார்த்தா கும் இருட்டு. ஆனால் பெருசாக டைம்லாம் டிஃப்ரெண்ட்டாக இல்லை, ஆறு மணி தான். ஆறு மணிக்கு நல்லா இருட்டாகவே இருந்தது. சரி துணி எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு வேலையாக அதை போட்டு விட்டுட்டேன்னா மிஷ் மிஷின் ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கோம், நம்ம மற்ற வேலையை பார்க்கலான்னு போட்டுட்டு பால் எடுத்துகிட்டு வந்து காஃபியும் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பாத்திரத்துலேயே வந்து பால் தண்ணி ஊற்றி கொஞ்சம் பால் இருந்தது அது கூட போட்டு சப்பாத்திக்கு மாவு பண்ணிடலான்ட்டு அதை கொஞ்சம் சுட பண்ணி வச்சுட்டேன். நைட்டு படுக்கும்போதே கருப்பு கடலை ஊற வச்சுட்டேன். அதுதான் சன்னா மசாலா மாதிரி வச்சுட்டு மாவு பண்ணி போகிறோம். கொஞ்சோண்டு சர்க்கரை கொஞ்சோண்டு உப்பு போட்டு அந்த பால் கலந்த தண்ணியை கொஞ்சம் சூடு பண்ணி வெது வெதுப்பாக ரொம்ப கொதிக்க வேணாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சு எடுத்து மூடி போட்டு வச்சுடுவேன். யூஸ் பண்ண வேஸ்ட்டுலாம் இருந்ததில் அதை செடிக்கெலாம் ஊற்றிட்டு பூ தலைவர் தான் எனக்கு பறித்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அதையுமே கட்டி எடுத்து வச்சுட்டு அப்புறம் குக்கரில் கடலையை போட்டு வேக வச்சுட்டேன். கடலை வேகிற கேப்பில் நம்ம மற்ற வேலையெல்லாம் முடிச்சிடலான்ட்டு நான் மதியத்துக்குமே சப்பாத்தி செந்திலுக்கு மட்டும் ஒரு கிளாஸ் அரிசி போட்டு வடிச்சிட்டா தயிர் இருக்குது உர ஊற்றி வச்சுருக்கேன், சாப்பிட்டுப்பாரு. அதனால் அவருக்கு இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் சன்னா மசாலா பார்க்கலாம். வானல் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு போட்டுட்டு அப்புறம் ஒரு அஞ்சாறு தக்காளி கட் பண்ணி இதெல்லாம் நல்லா வதங்க விட்டுட்டு கண்ணாடி பதம் போதும், நல்லா வதங்க வேணாம். அதில் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி புதினா போட்டு அப்படியே எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். அதே வானலில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி ஜீரகம் போட்டு ஒரே ஒரு துண்டு பட்டை மட்டும் போட்டு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பட்டையை போடுங்க, அப்போ தான் வாசனை நல்லா வரும். அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது நல்லா ஊற்றி ஜார் கழுவுன தண்ணியை கொஞ்சோண்டு ஊற்றிட்டு வேக வச்சுருக்க கடலையை தண்ணியோடு அப்படியே ஊற்றிக்கிறேன். தண்ணியில் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், அப்படியே ஊற்றிக்கலாம். அப்புறம் இதை கூட கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் பொடி, நம்மளோட குழம்பு மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் பக்கம் சேர்த்துக்கிறேன். உப்பு நம்ம ஏற்கனவே கடலையில் போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அதனால் உப்பு செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு எனக்கு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் கூட கல் உப்பு போட்டுட்டேன். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் சன்னா கிரேவி ரெடி ஆகிடும். அவ்வளோதான் ஈஸி. கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். இது பூரி சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். முன்னே பிசைஞ்சு வச்சிருந்த மாவை இப்போ நல்லா அடிச்சுட்டு சப்பாத்திக்கு தனியாக பூரிக்கு தனியாக உருண்டை உருட்டிக்கிட்டேன். நம்ம என்னதான் சப்பாத்தி சாப்பிட்டாலும் பசங்களுக்கு சப்பாத்தி இறங்காது, பூரி தான் கேட்பாங்க. அதனால் ஒரு பக்கம் சப்பாத்தி திரட்டிக்கிட்டே ஒரு பக்கம் சுட்டு எடுத்துட்டேன். இந்த கேப்பில் வந்து பூரிக்குமே திரட்டிட்டேன். பூரிக்கு சுட்டு எடுத்துக்கிட்டே திரட்ட முடியாது, அதனால் திரட்டி வச்சுட்டு தான் போடுவேன். எண்ணெய் இல்லையா, அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்வர்சேஷனை மட்டும் கேளுங்க.
தண்ணி மட்டும் குடிச்சு வைக்கிறேன், மூடி எடுத்து போட்டு. நீ எதுக்கு நேற்று தண்ணி குடிக்காம வந்த வர்ஷினி?
நான் டான்ஸுக்கு போயிட்டு வந்து குடிக்கிறேன்.
டான்ஸுக்கு போனால் தான் தண்ணியே குடிக்கணும்.
இப்படி தான் இந்த பிள்ளைங்களுக்கு தண்ணி குடிக்கிறதுனா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிற தண்ணியை குடிக்கிறதே இல்லை.
காலைல சாப்பிட்டு
கேட்டால் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிப்பாங்க. பசங்க காலையிலுமே பூரியே சாப்பிட்டுட்டாங்க. பூரி வந்து இந்த மாதிரி போட்டாலும் உப்பலாக தான் வரும். நீங்கள் மைதா மாவுலாம் எதுவும் சேர்க்கலனாலும் நல்லா உப்பி வரும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போடுங்க, எண்ணெயும் குடிக்காது, உப்பலாகவும் வரும். பசங்களுக்கு பூரி வச்சு சன்னாவே வச்சு கொடுத்துட்டேன். சன்னா இன்றைக்கி நிஜமாலுமே ரொம்ப நல்லா இருந்தது.
வர்ஷினி எடுத்துன்னு போய் சாப்பிடு.
பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு பூரி எடுத்து வச்சுட்டு அப்புறம் சன்னா கொஞ்சம் ஊற்றி எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து நட்ஸும் டேட்ஸும் தான் கொடுத்துருந்தேன். பிஸ்தா கொஞ்சம், வால்நட் கொஞ்சம் இருந்தது, அதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு டேட்ஸ் போட்டு அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டேன். ஃப்ரூட்ஸ் எல்லாம் காலி ஆகிடுச்சு, இன்றைக்கி தான் வாங்கிட்டு வரணும். அப்புறம் எனக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணிக்கிட்டேன். மூணு டப்பாவிலுமே சப்பாத்தி தான் வச்சுருக்கேன். ஒரு டப்பாவில் ரெண்டு சப்பாத்தி தான் வைக்க முடியுது. எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்ல, அதனால் ரெண்டு டப்பாவில் வச்சா பத்தாது. மூணு டப்பாலுமே சப்பாத்தி வச்சுட்டு ஒரு டப்பாவில் சன்னா எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்புறம் நானுமே இன்றைக்கி கொஞ்சம் டேட்ஸும் கொஞ்சம் நட்ஸும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.